மனோகர் இப்படி மாஸ் காட்டுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது மல்லிக்கு உதவி பண்ணும் விதமா ஏற்கனவே எத்தனையோ விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே மனோகரை ரொம்ப ரொம்ப பாராட்டணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அஹ், அதாவது விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இப்போ யார் வேணாலும் துடிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடியே, அதாவது நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மனோகரோட பொண்ணு ரஞ்சிதாவை வந்து அஹ், ரொம்ப ஆசையா இருந்துட்டு இருந்தா. அவங்க அக்கா அவங்க அம்மா ஒரு பக்கம் ரொம்பவும் வந்து நம்ம தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. என்னடா இது, தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோவ கூட படாம இப்போ நம்ம மல்லியோட வாழ்க்கையை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக அந்த அளவுக்கு மனோகர் வந்து போராடிட்டு இருக்காங்க. அதனோட முயற்சியா இப்போ பிளட் டெஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுவும் இல்லாம எப்படா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடியது ரேணுகாவா இருந்தா கண்டிப்பா வந்து இந்த கதிரேசனோட அஹ், அதாவது பொண்ணா இருந்தா அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல எல்லா ரிப்போர்ட்டும் வந்துரும், எல்லா விஷயமும் தெரிய வந்துரும். இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம இனிமே பாத்துக்கலாம். அதுவும் இல்லாம அந்த ரிப்போர்ட்ல எல்லா விஷயங்களும் வந்து வெளியே ப- வெளிப்படுத்துறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த சுடரோட ரகசியத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவும் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த சுடருக்கு சுத்தமா தெரியாது. அதுவும் இல்லாம ஓசில வந்து ஏதாச்சும் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருமே ஓடி வந்துருவாங்க போல. கதிரேசன்ல இருந்து அடுத்து எல்லாருமே ஓசிலேயே இந்த பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாரானாங்க. கடைசியில சுடருக்கு இப்படி ஆப்ப வைக்கிறதுக்கு தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா தான் விஷயம் தெரிய வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டோட இப்போ மாஸ் காட்ட போறாரு அஹ் நம்ம அஹ் இவங்க, அதாவது மனோகர். உண்மையிலேயே இதை கொஞ்சம் கூட இந்த சுடர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பரான விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து கல்யாணத்துக்கு நாள் நெருங்கிட்டு இருக்கு, அதனால சீக்கிரமா அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டும் கையில கிடைச்சிருச்சு. அதுவும் இல்லாம அதுல இந்த அஹ், இங்க இருக்கக்கூடியது ரேணுகா அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதுவும் இல்லாம சுத்தமா வந்து டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்ல அவங்களுக்கு மேட்சே ஆகல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வந்தாச்சு. அதாவது இங்க இருக்கக்கூடியது உண்மையான ரேணுகா கிடையாது, ரேணுகா இறந்து போய் பல வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்றது இப்போ உண்மையாயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்பதான் வீட்டுல மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் மல்லி, விஜய் இவங்க எல்லாருமே எங்க போயிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. கரெக்டா நம்ம மனோகர் மாஸ் என்ட்ரி கொடுக்கும்போது அந்த இடத்துல இந்த சுடர் இருந்துட்டு இருக்கா. என்ன சுடர், நீ வந்து இப்போ இப்படி மாட்டிக்குவ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஓசில பிளட் டெஸ்ட் பண்ண அஹ், கூப்பிடுறாங்க அப்படின்னா அதை ஒத்துக்கிட்டு நீ வந்து பிளட் டெஸ்ட்டுக்கு கொடுப்பியா? இந்த பிளட்டை வச்சு உன்னை யாரு என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட், அதாவது அந்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டை வந்து காட்டுறாங்க. அதாவது அதை பார்த்த உடனே இந்த ரேணுகாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவளோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடுச்சு. இப்போ இது எல்லாருமே பார்த்தாங்க அப்படின்னா அவ்வளவுதான், அவளோட கதை முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.